அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக காத்திருக்கும் அதிர்ச்சி, காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் செவ்வாய் எழுதிய தலைவிதியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு எவையெல்லாம் அமையப் போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு ஆறு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். ருணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் அதே சமயம் லாபாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அவர் இந்த வேளையில் தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் வருவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட அது மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதனின் மற்றொரு ஆட்சி வீடாகவும் உச்ச வீடாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே சுகஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய அர்த்தாஷ்டக செவ்வாயின் காரணமாக உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். அதே சமயம் எந்த ஒரு பணியையும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்க வேண்டும் என்று எடுத்தோம் கவிர்த்தோம் என்று செயல்படுவதை தவிர்க்க வேண்டும். இது போன்ற விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் காத்திருக்கும் அதிர்ச்சியை கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியான புதனின் உச்ச வீட்டில் அமர்வதால் செவ்வாய் இந்த ஸ்தானத்தில் சுகஸ்தானத்திற்குள் வருவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பொருளாதார நிலை மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் நிச்சயமாக கிடைப்பதில் சற்று காலதாமதம் ஏற்பட்டாலும் உங்களுடைய திறமையை உண்மையாக புரிந்து கொள்ள வேண்டியவர் யார் என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் என எதுவாக இருந்தாலும் அவற்றை இந்த தருணத்தில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் நினைத்த நேரத்தில் நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. சில நேரங்களில் சுகஸ்தானம் என்பதால் அலைச்சலும் கவலையும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் இவை அனைத்தையும் கடந்து திடன்பட செயல்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே மனதில் ஏற்படக்கூடிய தவறான சிந்தனைகள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை நிச்சயமாக குறைவதால் நிம்மதி பிறப்பதற்கான சந்தர்ப்பம் செவ்வாய் அடுத்த ஒரு மண்டல காலத்திற்கு ராசியின் அதிபதியான புதனின் உச்ச வீட்டில் சுகஸ்தானத்தில் வலுவாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. தொட்ட காரியம் அனைத்தும் நீங்கள் நினைத்தபடியே முடிக்கவில்லை என்றாலும் கூட அவற்றை சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. புதிதாக பல்வேறு வகையான சுபகாரியங்களை திட்டமிடும் போது உறுதியாகவே சுகஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் அவற்றில் சின்ன சின்ன தடைகள் வரும். ஆனால் அவை உறுதியாக கைகூடும் என்பதை திட்டவட்டமாக சுகஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய ரூணரோக சத்துருஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. சில நேரங்களில் திட்டமிட்டு செயல்பட்டாலும் கூட அர்த்தாஷ்டக ஸ்தானம் என்பதால் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அலைச்சல் அதிகரித்தாலும் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக நிச்சயம் இந்த வேலை அமையும். எனவே மனக்கவலை, குழப்பம் போன்றவற்றை நிச்சயமாக விலக்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்பை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் ஆலோசித்து செய்வது மிக சிறப்பான பலனை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இல்லத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை நிறைவாக கிடைக்கும். வீட்டில் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான சந்தர்ப்பங்களை நிச்சயம் செவ்வாய் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். வீண் விரய செலவுகள் என்று இருக்கக்கூடிய செலவுகளை சுப விரயங்களாகவும் மங்களகரமான பல காரியங்களாக மாற்றி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. உத்தியோக ரீதியாக உங்களது திறமை இதுவரை யாருக்கு வெளிப்பட வேண்டும் என்று நினைத்து செயல்பட்டீர்களோ அது தவறான எண்ணம் என்பதை புரிந்து கொண்டு உங்களுடைய முழு திறமை யாருக்கு தெரிய வேண்டும் என்பதை அறிந்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைய போகிறது. எனவே உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் மறுக்கப்பட்டு வந்த சூழலில் இனி அதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க போகிறது. கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவரக்கூடிய வகையில் உபரி வருமானம் இந்த தருணத்தில் உறுதியாகவே உயரும். பழைய கடன்களை அடைப்பதில் நல்ல வழி பிறக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. புதிய முயற்சிகள் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இந்த தருணத்தில் பகை உணர்ச்சியை நீக்கி உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் சிறப்பாக செயல்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேலையை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொள்ளும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் உறுதியாகவே இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்படுவதோடு உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக எவ்விதமான சிக்கலும் சிரமமுமின்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறாருங்க செவ்வாய். பகை உணர்ச்சியை விளக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பகைவரும் நண்பராக மாறக்கூடிய வகையில் பல நுணுக்கங்களை, பல யூகங்களை மிக சிறப்பாக செய்து காட்டுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. சமுதாயத்தில் உயர்ந்த மனிதருடன் நட்பு கிடைப்பதோடு மட்டுமல்லாது அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடைதாமதங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற அனைத்தையும் உறுதியாகவே தகர்த்தெறிவதோடு நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையக்கூடிய அற்புதமான தருணமாக அமைவதால் பல்வேறு வகையான அலைச்சலும் சிரமமும் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். நினைப்பதை காட்டிலும் தொழில்துறை, வியாபாரத்துறையில் லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. பங்குச்சந்தை முதலீடு போன்றவற்றில் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லது. அதே சமயம் இந்த தருணத்தில் அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நினைத்த காரியத்தை நினைத்த மாத்திரமே செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் எதிர்பார்க்கக்கூடிய செல்வாக்கு உயர்வதோடு பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய இனிமையான தருணமாகவும் அமைய போகிறது. மாற்றுக் கட்சியிலிருந்து அழைப்புகள் வருவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. கூட்டணி சார்ந்த விஷயங்களில் அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. எனவே அதீத கவனத்துடன் செயல்படுவது நல்ல மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் கலைத்துறையில் எதிர்பாராத பல புதிய வாய்ப்புகள் உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்பை சுகஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நிறைந்த வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது தங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான சிரமங்களையும் சிக்கல்களையும் உறுதியாகவே தகர்த்தெறிவதோடு மட்டுமல்லாது காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை கூட மிதுன ராசிக்காரர்கள் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே செவ்வாய் பெயர்ச்சியாக செவ்வாய் எழுதிய தலைவிதியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அமைய போகிறது.